நிறைய திடப்பொருட்கள் அப்படின்னா சாலிட்ஸ், ஆங்கிலத்தில் சாலிட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த திடப்பொருட்கள் அதன் வழியே மின்னோட்டம் பாயும்போது குறிப்பிட்ட மின் எதிர்ப்பை அது வழங்குது. இவைகள் அப்பொருட்களின் மின்தடுப்பு மற்றும் கடத்துத்திறனை வரையறுக்க அனுமதிக்கிறது. இந்த நிகழ்வானது திரவங்களிலும் ஒத்திருக்கு. ஆங்கிலத்தில் திரவம் அப்படின்னா லிக்விட்ஸ், சரியா? இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கொள்கலன் முழுவதும் திரவம் இருக்கு. இப்போ இந்த திரவத்தின் மின்தடை எண்ணை அளவிட முடியும். நான் இப்போ ஒரு மின்கலத்தை எடுத்து அதில் ஒரு முனையை இங்கே பொருத்துறேன். இப்போ இன்னொரு முனையை இங்கே பொருத்துகிறேன். பாருங்க, இதை நீங்கள் வீட்டில் செய்வதற்கு முயற்சிக்க வேண்டாம், சரியா? Don't try this at home. அங்கே உருவாகிற மின்னழுத்தத்தால் திரவம் மின்சாரத்தை கடத்த முடியுது. இதை பாருங்க, நான் இங்கே வின்னு எழுதுறேன். இது ஆங்கிலத்தில் என்ன அர்த்தத்தை கொடுக்குது? வீணா சொல்லுமா? ஆ, நன்று, வோல்டேஜ். எனவே இப்போது திரவத்தின் வழியே ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனைக்கே பாய்ந்து திரும்புகிறது. இன்டர்வெனிங் லிக்விடை ஐ அப்படின்னு சிகப்பு நிறத்தில் இங்கே நான் குறிக்கிறேன். மற்றபடி இங்கே மின்னார் பகுப்பு நடைபெறுகிறது. அதுக்கப்புறம் என்ன, நீர்க்குமிழிகள் தோன்றி மேலும் சில வகை மாற்றங்கள் திரவத்தில் ஏற்படுது. நாம இப்போ இந்த திரவத்தை மாற்றாமல் இந்த திரவத்தின் மின்னெதிர்ப்பு திறனையும் மின்தடை எண்ணையும் அளவிட வேண்டும், சரியா? சில நேரங்கள்ல நீங்க நேர்மாற்று மின்சாரம் பயன்படுத்துவீங்க. ஆனா இதுதான் பொதுவான விதி. இப்போ ஒரு மின்னழுத்தத்தினூடே ஒரு குறிப்பிட்ட அளவுள்ள மின்னோட்டம் பாயும்போது நாம அந்த விதியை பயன்படுத்தி எவ்வாறு மின்தடை எண்ணை தீர்மானிக்க முடியும்? இதான் கேள்வி. நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், மின்தடை எண்ணும் மின்தடை திறனும் சமம் என்று, இல்லையா? இதன்படி கணக்கிடும் அதே வேளையில பரப்பை நீளத்தோடு வகுக்க வேண்டும். அதை நாம இப்படி எழுதலாம். பி சமம் ஆர் ஏன் கீழ் எல். அதாவது பிங்கிறது ரெசிஸ்டிவிட்டி இல்லையா, அது ஏரியா பை லெங்த். ஆங்கிலத்தில் இப்படி தான் சொல்லுவோம் இல்லையா? பரப்பு என்பது ஏரியா, நீளம் என்பது லெங்த். அப்போ ஏ பை எல்.
ஆனா இங்க நீளத்துல ஒரு வகையான பிரச்சனை இருக்கிறத பார்க்க முடியுது. பாருங்க, நான் இதை இப்படி எடுப்பதாக வச்சுக்குவோம். பாருங்க, இந்த நீளம் என்பது எல் இல்லையா? இங்க இந்த இடைவெளி தான். ஆனா இதுதான் மின்தடை. இங்கு திரவத்துல தான் இருக்குது இல்லையா? ஆனா என்னுடைய பரப்பு எது? எனவே இது ஒரு மோசமான சோதனையாகத்தான் இருக்க வேண்டும். நமக்கு மின்தடை திறனையும் மின்தடை எண்ணையும் கணக்கிட உண்மையாக நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நாம் இங்கே யோசிக்கணும். எங்கே நமக்கு வரையறுக்கப்பட்ட பரப்பு கிடைக்கிறதோ அப்பதான் இதை நாம கண்டுபிடிக்க முடியும். சரியா? இப்போ உங்ககிட்ட ரெண்டு தட்டுகள் இருப்பதாக நீங்க வச்சுக்கோங்க. இரு தட்டுகளை எடுங்கள். நீங்கள் அதை மின்தடை எண்ணாக கணக்கிடும் தீர்வாக வைக்கலாம். அதை இங்கே இப்படி நிறுத்துங்க. சரியா? இவைகள் வரையறுக்கப்பட்ட பரப்பையுடையது. இவைகளை வைத்து நாம கணக்கிடலாம். இதை குறிப்பிட்ட எல் என்ற இடைவெளியில இரு பக்கத்தில் வைக்க போறோம். அதுல மின்கலத்தை இணைக்கலாம். எனவே இங்கு மின்னழுத்தம் தெரிந்த ஒரு மின்வாயை ஒரு தட்டிலும் இன்னொரு முனையை இன்னொரு தட்டிலும் இணைக்கலாம். மேலும் இந்த தீர்வு மின்பகுப்பின் தீர்வாக இருக்கும். இங்க மின்னோட்டம் ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கம் பாயும்போது மின்னோட்டத்தின் அளவை கணக்கிட முடியும். சரியா? இதோ இதைத்தான் அந்த இரண்டு தட்டுகளுக்கு இடையில இந்த சிகப்பு நிற அம்புக்குறியை நம்மளால பார்க்க முடியுது. அதுதான் இந்த பக்கம் அந்த பக்கமும் பாயக்கூடிய மின்னோட்டம். சரியா? இப்போ நீளத்தையும் பரப்பையும் நம்மால எளிதாக கணக்கிட முடியும் இல்லையா? சரி, இப்போ மின்தடை எண்ணை எவ்வாறு கணக்கிடுவது? இப்போ மின்னழுத்தம் நமக்கு தெளிவா தெரியும். அம்மீட்டரை மின்கலத்துடன் இணைத்து மின்சார அளவை கணக்கிட தெரியும் இல்லையா? இப்போ ஓம்ஸ் விதியை பயன்படுத்தி மின்தடை எண்ணை அறிய மின்னழுத்தத்துடன் மின்னோட்டத்தை வகுத்து கிடைக்கும் மதிப்புகளை கொண்டு இந்த பரிசோதனை மூலம் இத்திரவத்தின் மின்தடை எண்ணை நாம தெரிஞ்சுக்க முடியும். அதை நான் இங்கே எழுதுறேன். R is equal to V by I. சில நேரங்களில் இது மின்பகு தடை எண் என்று அழைக்கப்படுகிறது அல்லது மின்பகு. இந்த தடை எண்ணும் மின்பகு தடை எண்ணும் இருக்கிறது. சரியா? இது ஒரு வகையான சோதனை முறை. இப்போ நேர்மையாக சொன்னோம்னா அதிக சிரமங்களோட செய்தாலும் தீர்வு காண முடியும். அது எப்படி? முதல்ல நமக்கு தெரிந்த மின்தடை எண்ணை கொண்டு தீர்வுக்கு வழி காணலாம். சரியா? அந்த வழியில இப்ப நீங்க இப்படி செய்யுங்க பாருங்க. ஆர் என்பது ஆர்ஹெச்ஓவுக்கு சமம் இல்லையா? அதே போல எல் என்பது ஏக்கு சமம். உங்களுக்கு மின்தடை எண் தெரிந்திருக்குமானால் மின்தடை திறனை எளிதாக கணக்கிட முடியும். அதுக்கப்புறம் இதில் ஏற்படக்கூடிய தீமைகளை வெளிக்கொண்டு வரலாம். புரிஞ்சுதா? இப்போ தட்டுக்களை அங்கிருந்து சற்று இடைவெளி விட்டு தள்ளி வையுங்க. இப்போ பாருங்க, ஒரு புதிய தீர்விற்கான வேறு மதிப்புகளை மேற்குறிப்பிட்டபடியே நம்மால கொடுக்க முடியும்.
தொழில்நுட்பம் உங்களுக்கு என்ன சொல்கிறது என்றால், ஒவ்வொரு முறையும் பரப்பு, நீளம் போன்ற அளவீடுகளை மின்தடை எண் தெரிந்து அளவிட்டாலும் தீர்வு காண முடியாது. அல்லது நீங்கள் வேறு வழிமுறையை கையாளலாம். அது என்ன? மின்தடை எண்ணுடன் நீங்கள் தீர்வு கண்டாலும் அதில் பிழைகள் இருக்கும், அல்லது அங்கே தீர்க்க முடியாத சில விஷயங்களில் கவனம் செலுத்த முடியாது. புரிஞ்சுதா? இப்போ அங்க மின்னோட்டம் பாயும் போது ஏற்படும் நேரடியான பாதிப்புகளை எவ்வளவு அப்படிங்கிறத அறிந்து அதன் மூலம் மின்பகு கடத்துத்திறனை அளவிட முடியும். பாருங்க, நான் இங்க எழுதுறேன், எலக்ட்ராலிட்டிக் ரெசிஸ்டிவிட்டி, எலக்ட்ராலிட்டிக் கண்டக்டிவிட்டி. புரியுதா? எனவே நாம அளவிடும்போது நாம எதிர்பார்த்த அடிப்படை தீர்விலிருந்து மாறுபட்ட தீர்வு கிடைக்கிறது. புரிஞ்சுதா? R is equal to P of L by A. இது ஆங்கிலத்தில் சொல்லுவோம். எப்படி? R சமம் P L இன் கீழ் A. மின்கடத்தியில் இருக்கக்கூடிய அசுத்தத்தின் செறிவு தீர்வை பாதிப்பதை வெளிக்காட்ட முடியும். புரிஞ்சுதா?